அனைவருக்கும் வணக்கம். இது பிரபல் இது பிரபல்யோ அஸ்ட்ரோ வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்றைய தலைப்பு ஆயில்ய நட்சத்திரம். ஸோ நம்ம வந்து போன வாரத்து வரைக்கும் பூசம் நட்சத்திரத்து வரைக்கும் வந்து பார்த்துருக்குறோங்க. எட்டு நட்சத்திரம் வந்து முதலாவதாக எட்டு நட்சத்திரத்தை பற்றி வந்து பார்த்துருக்குறோம். இப்போ ஒன்பதாவது நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி இந்த வாரம் வந்து வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ நம்மளோட பேசுறதுக்கு ஜோதிட ஜாம்பவான்கள் எல்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்மளுடைய குரூப்பில் மூன்று விதமான யூடியூப் சேனலை வந்து ரன் ஆகுதுங்க. பிரபல்யோ அஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், ஸ்ரீ வாரி ஜோதிடம் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்குதுங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கா அஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லி மூன்று விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இதில் வந்து போடுற வீடியோவை வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப்பும் பண்ணல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதில் நல்ல நல்ல கருத்துக்களை வந்து நம்ம ஜோதிட ஜாம்பவான்களெல்லாம் வந்து வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்களோட வாழ்க்கைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. ஸோ அதனால் வந்து எல்லாரும் வந்து மெயினாக வந்து போடுற வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட வந்து இன்னைக்கு முதலாவதாக பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு அனுஷம் நாகராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
வணக்கம். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அன்னமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசா குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அனைவருக்கும் வணக்கம். வார வாரம் நடக்கக்கூடிய இந்த ஜூம் மீட்டிங்ல வார ஒவ்வொரு தலைப்புல பத்தி பேசிட்டு வர்றோம். இந்த வாரம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது நட்சத்திர வரிசை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய வரிசையில ஒன்பதாவது நட்சத்திரமாக வருகிறது. ஒன்பதாவது நட்சத்திரம் வரக்கூடிய இந்த ஆயில்யத்தினுடைய அதிபதி யாருனாக்கா புதன் பகவான். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசியில, அதாவது கடக ராசியில இந்த நட்சத்திரம் வருகிறது. கடக ராசியில ஒன்று முதல் நான்கு பாதம், ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களையும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியிலேயே வந்து வச்சிருக்குது. இந்த கடகராசியினுடைய அதிபதி யாருனாக்கா சந்திர பகவான் ஆவார். இதனுடைய அதிதேவதை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு இவர் ராகு பகவான், ராகு அதாவது பாம்பு, பாம்பு நாம சொல்லிக்கலாம். அதே மாதிரி பெருமாள், சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து நாம வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இதா இருக்கும். அதுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய விருட்சம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா புன்னை மரம், அதே மாதிரி முருங்கை மரம் ரெண்டையுமே எடுத்துக்கலாம் நாம. விலங்கு அப்படிங்கிறது நாகப்பாம்பு. இந்த நட்சத்திரத்துல பிறந்த மகா புருஷர்கள் யாருன்னு பார்த்தோம்னாக்கா தர்மர், ராமாயணத்தில் இருக்கக்கூடிய லட்சுமணர், இவர்கள் நாம சொல்லலாம். நம்முடைய அரசியல்வாதிகள் எடுத்துட்டாக்கா பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்து இந்த நட்சத்திரத்துலதான் பிறந்திருந்தாங்க. இந்த நட்சத்திரம் வந்து மாமியாருக்கு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. அதனால அந்த மாமியாருக்கு எந்த விதமான பெரிய பாதிப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப வைராக்கியம், துணிச்சல், எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய குணாதிசயம் கொண்டவராகத்தான் இருப்பாங்க. எந்த இதுக்கும் பயப்பட மாட்டாங்க. மிகவும் துணிச்சல்காரராகத்தான் இருப்பார்கள் அவர்கள். அதே மாதிரி சமயோதித யோஜித புத்தி புத்தி உள்ளவர்கள். அதே மாதிரி பின்னாடி நடக்கக்கூடிய முன்ன முன் முன்கூட்டியே சொல்லக்கூடிய அளவுக்கு ஞானம் உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள். பட் பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரங்க படித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரங்க வீட்டுல இரண்டு திருமணம் செய்தவங்க கண்டிப்பா யாராவது இருப்பாங்க, அல்லது நெருங்கிய உறவுலையாவது இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்க சகோ சகோதரர், கூட பிறந்த சகோதரர்கள் மீது ரொம்ப ரொம்ப பற்று பாசமாக இருப்பார்கள். சகோதரர்கள் இவருடைய அரவணைப்பிலே தான் அதிகமாக தன்னுடைய காலத்தை கழிப்பார்கள். ஆயில்ய நட்சத்திரங்கிறது இவங்க பிறக்கும் போதே முதல் திசையில பிறக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது கேது திசை வருது, அடுத்தது சுக்கிரன் வருது. ஆகவே இவங்க வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே புதன், கேது, சுக்கிரன், அந்த சுக்கிர திசை முழுசும் அனுபவிச்சிடுறாங்க. சின்ன வயசுலயே சுக்கிர திசை வர்றதுனால குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அனைத்து விதமான சுகபோகங்களையும், சந்தோஷம், மகிழ்ச்சி, காதல், கல்வி, திருமணம் போன்ற அனைத்து விவகாரங்களையும் கொடுத்து விடுகிறது. இதே காலத்துல இவங்க தொழிலும் அமைச்சு கொடுத்துருது.
என்னதான் தொழில் அமைச்சு கொடுத்தாலும் இவர்களுக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு வயதுக்கு மேலதான் வந்து தொழில் இவங்களுக்கு நல்லபடியா அமையும். இவங்க குடும்பத்துல தாய் தந்தை மற்றும் உடன் பிறந்தவங்க மீது வந்து ரொம்ப பற்று பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க அவங்க. இவர்கள் வந்து அதிகமா நம் நண்பர்களை வந்து ஆஹ் நம்பினாங்கன்னா கண்டிப்பா ஏமாந்துருவாங்க. எந்த ஒரு தொழில் செய்தாலும் பார்ட்னர்ஸையோ நண்பர்களையோ யாரையும் கூட்டா சேர்த்தவே கூடாது. அப்படி சேர்த்துனாங்கனாக்கா இவங்களுக்கு அதிகப்படியா பார்த்தீங்கன்னா இழப்பு தான் அதிகமாக மிஞ்சும். இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு ஒரு முறையாவது மஞ்சள் காமாலை இவங்களுக்கு வந்து போகும். கண்டிப்பாக மஞ்சள் காமாலை ஒரு முறையாவது வரும். இவங்க கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்கா ஆரம்ப காலத்தில் செய்யும் தொழில், எந்த தொழில் செஞ்சாலும் மிகுந்த உயரத்துக்கு போய் கண்டிப்பா ஒரு நாள் கீழே ஜீரோவுக்கு வந்துடுவாங்க. உச்சத்துக்கு போன இவங்க ஒரு நாள் கண்டிப்பா ஜீரோவுக்கு ஆனா வந்து அதற்கு பிறகு படிப்படியாக சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேறித்தான் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இவங்களுடைய திருமண வாழ்க்கையை வந்து ரொம்ப யோசிச்சு நிதானமா அவசரம் இல்லாம செய்யணும். இவர்களுடைய திருமணம் அப்படிங்கறத வந்து முப்பது முப்பத்தொரு வயதுக்கு மேலதான் செய்யணும். அப்பொழுதுதான் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடகராசிக்கு ஏழாம் வீடு பார்த்தோம்னாக்கா மகர கும்பம் வருது. சனியோட வீடா வர்றதுனால ரொம்ப ரொம்ப லேட் மேரேஜ் பண்றது ரொம்ப விசேஷம். இவங்க ஜாதகத்துல பார்த்தோம்னாக்கா புதன் திசை ஆரம்பத்திலேயே வர்றதுனால ஆரம்பத்திலேயே அது புதன் அப்படின்னாவே நல்லா படிப்பு கொடுத்துரும். அதே சமயத்துல ஜாதகத்துல வந்து பிறப்பு ஜாதகத்துல புதன் ஓரளவுக்கா நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா படிப்புல பிஹெச்டி வரைக்கும் நல்லா கொடியேட்டி பறப்பாங்க. இல்லை அப்படின்னா ஆரம்ப கல்வியிலேயே நிறைய பேர் வந்து படிப்பை பாதியிலே நிறுத்திடுவாங்க. பெரும்பாலும் இந்த ஆயிலிய நட்சத்திரம் ஆயிலியம் அதாவது கடகராசி அப்படின்னாவே வந்து வெளிநாடுன்னு சொல்லலாம். ஏன்னா நீர் ராசி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவங்க வெளிநாடு சென்று தொழில் செய்து பணம் சம்பாதிக்கிறது, கொடிகட்டி பறக்கிறது, கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ் எல்லாம் பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. அதாவது ஆயிரத்துல பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க.
பெரும்பாலும் இவங்களுக்கு சொந்த ஊர்ல கண்டிப்பா முன்னேற்றம் கிடையாது. இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் போயிட்டாங்கன்னா தான் உங்களுக்கு இவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு வாடகை கொடுக்க கூடாதுன்னு ஒரு பழமொழி ஒண்ணு இருக்குது. காரணம் என்ன, இந்த நட்சத்திரக்காரங்க எங்க போய் குடி போனாலும் வாடகைக்கு போனாலும் அந்த வீட்டின் மேல ஆசைப்பட்டு விட்டாங்களா, வாங்கணும் அந்த வீட்டை அப்படின்னு நினைச்சாங்கனாக்கா கண்டிப்பாக அந்த வீடு அவங்களுக்கு சொந்தமாயிரும். எப்படியோ ஒரு வகையில அந்த வீட்டு வந்து விலைக்கு வாங்கிடுவாங்க. அதனால வந்து பெரும்பாலும் ஆயில்ய ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பெரும்பாலும் வீடு வாடகைக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அடுத்தது இந்த நட்சத்திரத்துல பார்த்தோம்னாக்கா பெருமாள் வந்து சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பாம்பின் மீது படுத்திருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதனால வந்து இவங்க குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகில் அடிக்கடி பாம்புகள் வந்துட்டு போகும். அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல பாம்பு புற்று இருக்கலாம். அது பாம்பு புற்று இருந்த வீட்டுக்கு வீட்டு அந்த பாம்பு புற்றுக்கு மேல வீடு கட்டியிருக்கலாம், அது பக்கத்துல பக்கத்துல வீடு கட்டியிருப்பாங்க. இவங்க எந்த சூழ்நிலையிலும் வந்து நியாயம் நேர்மை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்களாக தான் இவங்க தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவாங்க. யாரையும் ஏமாற்றி அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்து அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரிச்சு வாழ்க்கை நடத்தவே மாட்டாங்க. அந்த மாதிரியான நல்ல எண்ணம் உள்ளவங்க தான் இந்த நட்சத்திரக்காரங்க. இந்த நட்சத்திரக்காரன் குடியிருக்கக்கூடிய வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா குளவி கூடு கட்டுறது, அதே மாதிரி சிட்டுக்குருவி அடிக்கடி வந்து கூடு கட்டுறது, பாம்பு அடிக்கடி வந்துட்டு போறது, இந்த மாதிரியான ஜீவராசிகள் அடிக்கடி வந்துட்டு போகக்கூடியது இந்த நட்சத்திரக்காரங்க வீட்டுல அதிகமா நடக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க வீட்டுல அல்லது நெருங்கிய உறவினர்ல யாராவது ஒருத்தர் அல்லது பல பேரு கேன்சர், அதாவது புற்றுநோயால் வந்து பாதிக்கப்பட்டு காலமாகி இருப்பாங்க. இது கண்டிப்பா அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இருக்கும். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி பார்த்தா புதன். இருக்கக்கூடிய வீடு சந்திரனுடைய வீடு.
அந்த சந்திரன் வந்து புதனை வந்து நட்பாக நினைப்பார். ஆனா புதன் என்னைக்குமே வந்து சந்திரனை நண்பராக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஆகவே இந்த ஆயில்யத்துல பிறந்தவங்க தன்னுடைய வாழ்க்கையில வந்து ரொம்ப நிதானமாக யோசித்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் வந்து சமயோஜிதமாக நிதானித்து செஞ்சு ஒவ்வொரு ஸ்டெப்பா வச்சு போனாங்கனாக்கா வாழ்க்கையில் கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இந்த ஆயிலத்தை பிறக்கக்கூடிய இவங்களுக்கு ராகு திசை வந்து மாரக திசையா வரும். அது சொல்ல போனாக்கா இது ஒரு ஒரு நாற்பது வயசு, சுமார் முப்பத்தஞ்சுக்கு மேல நாற்பதுக்கு மேலதான் இந்த மாரக திசை வரும். ஒரு பதினெட்டு வருஷம் இருக்கும். அந்த காலகட்டத்துல இவங்க வந்து வெளிநாட்டு வாழ்க்கை, வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கை, நல்லா சொத்து சேர்க்கறது, சம்பாதிக்கிறது, லக்ஸரியான ஒரு மேம்போக்கான வாழ்க்கை கண்டிப்பாக இலக்கை எட்டி விடுவார்கள். வாழ்க்கையில் கண்டிப்பா அவங்க கொடி கட்டி பறப்பாங்கன்னே சொல்லலாம். ஆகவே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலதான் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம்னு சொல்லலாம். பெரிய திசையாக சுக்கிர திசை இடையிலே முன்னாடியே வந்துடுறதுனால சுக்கிரன் வந்து கடகத்துக்கு பாதகாதிபதியா வந்துடுறாரு. அதனால வந்து அதிகமா நல்லதும் செய்வாரான்னு பார்த்தாக்கா அதிகமா கெடுதல் தான் அதிகமா பண்ணுவார். நல்லதும் கெடுதல் மாறி மாறி வந்தாலும் அதிகப்படியாக பார்த்தோம்னாக்கா கூட்டி கழிச்சு பார்த்தா கெடுபலன் தான் அதிகமாக இருக்கும். இந்த ஆயிலையும் ஒன்னாம் பாதம் நாலாம் பாதம் குரு வீட்டுல வருகிறது. ஆகவே இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்திலும் அதே மாதிரி யோகா இந்த மாதிரியான ஆன்மீக துறையில வந்து சிறந்து விளங்குவார்கள். அதே மாதிரி படிப்பில் கெட்டிக்காரராக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா படிப்புல கெட்டிக்காரராகிய பள்ளிக்கூடம், கல்வி நிலையங்கள், காலேஜ், கல்லூரியில பேராசிரியராக இருக்கிறது, கல்லூரி கட்டி நிர்வாகம் பண்றது, அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் பார்த்தோம்னாக்கா ஹெச்ஆரா இருக்கிறது, அதுல உயர்ந்த பதவியில் இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு துறையில வந்து ஒன்னாம் பாதம் நாலாம் பாதமும் கண்டிப்பாக இருக்கும். இதுல வரக்கூடிய இரண்டாம் பாதம் மூணாம் பாதம் பார்த்தோம்னாக்கா சனி வீட்டுல வர்றது புணர்ப்பு தோஷம்னு சொல்லலாம். ஆகவே கடகராசி வெளிநாட்டு, அதுல மகர கும்பம் சனி வீடு. அப்ப சனி சந்திரன் சேர்க்கை சேரும்போது இவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று அடிமை வேலை, கூலி வேலை செய்வார்கள் என்ன சொல்லலாம். ஆனா ஒன்னாம் பாதம் நாலாம் பாதம் ஐடி ஃபீல்ட்ல பெரிய போஸ்ட்ல நல்ல உயர்ந்த பதவிகள் இருப்பாங்க. ஆனா ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் பார்த்தாக்கா அடிமட்ட தொழில், கீழ்நிலை தொழில்கள் செய்வார்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துக்கு அந்த மாதிரி கண்டிப்பா கொடுக்குது. அதே மாதிரி நாலாம் பாதத்துல பிறந்தவங்களாம் பாருங்க, பெரும்பாலும் பேரும் புகழோடு இருப்பார்கள். நிறைய பேர் மருத்துவர்களாகவும் அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவும் கண்டிப்பாக அவங்கெல்லாம் இருப்பாங்க. கைராசி டாக்டராகவே இருப்பாங்க அவங்கெல்லாம் வந்து. அதே மாதிரி இந்த கடகராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா மத்தியம வயது வரைக்கும் வாழ்க்கையில சரியான ஒரு போராட்டத்தை சந்திச்சுதான் வந்து வாழ்க்கையில ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுவாங்க ஒரு காலகட்டத்துல. போய் அதற்கு பிறகுதான் அவங்கள வாழ்க்கை முன்னேறும். அதே மாதிரி இந்த புதனுடைய நட்சத்திரங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா அசுவனியிலிருந்து ஆயில்யா வரைக்கும் ஒன்பது நட்சத்திரங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா கடகத்துக்கு அடுத்து சிம்மமா வரும். அப்போ இந்த ஆயிலிய நாலாம் பாதம் அப்படின்னாவே வந்து பெரும்பாலும் ஆயிலிய நட்சத்திரக்காரங்க வந்து சிம்ம ராசினுடைய குணாதிசயங்களை ஒத்திருப்பாங்க ஒரு சிலர். அதாவது தலைமை பதவி, போராடி வெற்றி பெறுதல், தனக்கு கீழே நிறைய பேர் வச்சுட்டு வேலை வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு உயர்ந்த ஒரு பண்புள்ளவங்களாகவும் நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் நிறைய இருப்பாங்க அவங்கெல்லாம் வந்து. அதனால வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்கா இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலேயே பாதரட்சுவாக வரக்கூடிய இந்த ஆயில்யம் கேட்ட ரேவதி, இதுல வரக்கூடிய இந்த ஆயில்ய நட்சத்திரம் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், தொழிலில் சிறந்து விளங்குவார்கள், நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வக்கீல் தொழில், ஆடிட்டர் ஆடிட்டர் இந்த மாதிரி ஆடிட்டர் தொழில் செய்ய இருக்கக்கூடியவங்க, கல்வி நிலையங்கள் நடத்துறது, எழுத்து எழுத்துப்பூர்வமான தொழிலை, குமாஸ்தா வேலை, இதெல்லாம் பாருங்க ஆயில்யத்துல பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க. நிறைய பேர் ஜட்ஜா இருப்பாங்க. ஏன்னா அவங்க நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள்.
அதனால வந்து இந்த நட்சத்திரம் வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல சிறப்பான நட்சத்திரம்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சமையல் கலையில சிறந்தவங்களாங்குவார்கள். பெரும்பாலும் மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்துல பிறந்த ஒரு மருமகள் புகுந்த வீட்டிற்கு வந்து நன்றாக சமையல் செய்து அதை உணவை சாப்பிட்ட மாமனார் தன் மனைவியை கூப்பிட்டு, ஒரு நாளாவது இப்படி செஞ்சிருப்பியா, எவ்வளவு எவ்வளவு அருமையா செஞ்சிருக்க மருமக அப்படின்னு சொன்னாராம். அதனால வந்து மாமியாருக்கு மருமக மீது கோபம். இவ்வளவு நாளா நாம செஞ்சதை ஒன்றும் சொல்லாத இவர் நேற்றுக்கு வந்த மருமக ஆயிலியத்துக்காரி வந்து நம்ம வீட்டுக்காரைய மாத்திட்டா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து மருமகளுக்கும் மாமனா மாமியாருக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கதையும் உண்டு. இவங்க வந்து வீட்டுல வந்து முருங்கை மரம் வளர்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எங்க வீட்டுல வந்து முருங்கை மரம் வளர்க்கலாம், செர்ரி பழ மரம் வளர்க்கலாம், அதே மாதிரி இலந்த மரம் வளர்க்கலாம், அதே மாதிரி செம்பருத்தி பூ செடி வளர்க்கறது, இது எல்லாம் ரொம்ப சிறப்பு. மாதுளம் செடி வளர்க்கறது, மாதுளம் பூ வளர்க்கறது. அதே மாதிரி இவங்க சபரிமலைக்கு அடிக்கடி போயிட்டு வரலாம், முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது எல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு படையல் போடுறது. அதே மாதிரி வீட்டுல வந்து அத்தி மரம் வைக்கலாம், அத்தி பழம் இது பண்ணலாம். அடிக்கடி வந்து இவங்க வந்து இது மசாலா வடை மசாலா வடை செஞ்சு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு வந்து சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுல வந்து பப்பாளி மரம் வளர்க்கலாம், அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தக்காளி, ஆப்பிள் மரம் வளர்க்கலாம், தென்னை மரம், இளநீர் அதிகமாக சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதே போல வந்து விழாமரம், அதே மாதிரி யானைக்கு வந்து விளாம்பழம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. இவங்க வீட்டுல வந்து அடிக்கடி இவங்க வந்து ஆஹ் இது செஞ்சு சாப்பிடலாம், வெண்பொங்கல் வெண்பொங்கல் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து அன்னாசி பழம், அதே மாதிரி எப்பவுமே கையில ஒரு கொடை ஒன்று வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து நல்லா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை கண்டிப்பாக கொடுக்கும். வீட்டுல வந்து வேப்ப மரம் வளர்க்கலாம், அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வந்து காமதேனு வழிபாடு ரொம்ப சிறப்பு, தாராளமாக செய்யலாம்.
இது மாதிரி இவங்களை வந்து வாழ்க்கையில் இதெல்லாம் கடைபிடிச்சாங்கனாக்கா என்னைக்குமே வந்து கீழ் நிலைக்கு போ போகவே மாட்டார்கள். எப்பயுமே இவங்க வந்து சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட்டார்களே ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து மிகவும் யாரும் எட்ட முடியாத நிலைக்கு சென்று இவர்களுடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்று கூறி எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த ஜூம் நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து நம்ம ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நாற்பது வயசுக்கு மேலே தான் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா வந்து அவங்களுக்கு வாழ்க்கை வந்து நல்ல முன்னேற்றத்தை தரும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி முப்பத்தோரு வயசுக்கு மேலே தான் வந்து திருமணம் பண்ணால் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு வந்து ஐயா வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஐயாவும் பார்த்தோம்னா நம்ம முப்பது வருடத்திற்கும் மேலே வந்து ஜோதிட ஃபீல்டில் வந்து இருக்காருங்க. இவர் சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே வந்து வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி தான் வந்து ஐயா வந்து சொல்லுவாருங்க. ஸோ அவருக்கு வந்து நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.